நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காம் தேதி நடக்க இருக்கின்ற ச gurupeyarchi எப்படி இருக்குங்கிறது கடகராசிக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கடகராசி கடகராசிக்கு மொ பொதுவாகவே ரெண்டு வருஷமாக மன அழுத்தத்தில் நீங்கள் இருந்தீங்க. ரெண்டு வருஷமாக எதுலையும் ஜெயிக்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலையில தான் கண்டிப்பாக இருந்தீங்க. இப்போ பன்னெண்டில் குரு வந்திருக்கிறார். என்ன பண்ண போகிறார்? எட்டில் இருந்த சனி ஒன்பதுக்கு மாறி இருக்கிறார். ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு எட்டுக்கு வந்திருக்கிறார். எட்டில் இருக்கிற ராகு என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ராகு திசை நடந்தால் தான் அதை பற்றி பேச முடியும். எட்டாம் இடத்து ராகு சனியை போல செயல்படுவார் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் அந்த ராகுவை குரு பார்க்குறார் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் இந்த ராசியை சேர்ந்த ஒரு நாற்பது வயது ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு உங்களுக்கு பணத்தில் ஏதாவது தடை, என் பணம் இங்கே கொண்டு போய் நான் பிஸ்னஸில் போட்டேன், அங்கே மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு அப்படின்னா முதலீடில் போட்டேன், அந்த பணமே வரமாட்டேங்குது, நான் வாங்கி போட்ட முதலீடு வாங்கி கடன் வாங்கி போட்டதுனால அதுக்கு நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள், கடகராசி நண்பர்கள் எல்லாருக்குமே அந்த பணம் திரும்ப வரும். எட்டு அதெல்லாம் என்ன எப்போ சார் வரும்லாம் அங்கே கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அது அது அவங்க தசாபுத்தி ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பின் பிரகாரம் தான் அதை பற்றி பேசப்படும். எப்போ சார் நடக்கும் நமக்கு அப்படின்னு உங்கள் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குமான்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. நிறைய பேர்த்துக்கு இப்போ ரெண்டு வருஷமாக உங்களுடைய குழந்தைகளுக்கு, படித்த குழந்தைகளுக்கு கல்யாணமும் நடக்கலை, வேலையும் கிடைக்கல. கடகராசிக்காரர்கள் ரொம்ப யோசிக்கணும். நண்பராக இருக்கிறவன் பகையானான். அஷ்டமச்சனி என்ன பண்ணும்? நண்பர்களை பகை பண்ணும், பணத்தை முடக்கி வைக்கும், கூட வர வேண்டிய பணம் வரவிடாத பண்ணும். இது இது எல்லாமே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷமாக நடந்து முடிஞ்ச விஷயம். ஆக பதினொன்றில் குரு வந்து கூட ஒன்றும் பண்ணலை. இப்போ இந்த குரு உங்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி பன்னெண்டுக்கு வந்துட்டார். சரி, பன்னெண்டுக்கு வந்து எங்கே பார்க்குறாரு? பார்வை செய்ய இடத்துக்கு தான் வலிமை அதிகம்னு நாங்கள் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம்ல. பன்னெண்டாம் இடத்த குரு வந்து எங்கே பார்க்குறாரு? திரும்ப எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடம் திடீர் பணவரவை குடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது குரு திசை நடக்கட்டும் நடக்காமல் போயிட்டோம். இந்த ராசிக்காரர்கள் திடீர் பணவரவு, பணம் நடக வரும், தொழில் நன்றாக இருக்கும். ஒவ்வொரு தொழிலும் ஆறு மாதத்து வருமானத்தை ஆறு நாளில் கொடுப்பார். அப்படின்னா என்ன? ஆறு மாதம் நீ தொழில் பண்ணாத, அது ஒரு வாரத்துலேயே உனக்கு கொடுத்துட்றேன்னு அந்த வருமானத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்புறம் நீ எப்பயும் சாதாரணமாக பண்ணுற மாதிரி ஒரு நாளைக்கு வர வேண்டிய வருமானத்தை டெய்லி வருமானத்தை நீ பார்த்துட்டு இருப்ப. அப்போ திடீர் வரவுல லட்சக்கணக்கில் வர்ற அமைப்பு கண்டிப்பாக அங்கே ஏற்படுத்தும். அதனால் கடகராசி அன்பர்கள் எல்லாமே ஒரு விடுதலை வந்துருச்சு. பன்னிரெண்டில் குரு வந்தாலும் எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்வதனால் அவங்களுக்கு வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டிலிருந்து அதாவது ஏற்றுமதி இறக்குமதி போன்ற பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய, இப்போ பண வியாபாரம் பண்ணுறாங்க, வெளியிலேருந்து போய் வாங்கியாந்தான் நீ பண்ணும். என்ன உங்களுக்கு உணவுப் பொருள் சப்ளை பண்ணக்கூடியவங்க, இதெல்லாமே ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்டது. உணவுப் பொருள் சப்ளை பண்ணக்கூடியவங்க, என்ன பதப்படுத்தப்பட்ட பொருள் சப்ளை பண்ணக்கூடியவங்க, ஹோட்டல் அந்த மாதிரி அமைப்பை வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. பன்னெண்டில் குரு வர்றது நமக்கு தப்பு கிடையாது, எட்டில் ராகு வர்றதும் தப்பு இல்லை. எட்டாம் இடத்து ராகு உங்களை எந்த வகையிலும் கெடுக்க மாட்டார். அந்த ஒரு வருஷம் நிகரமான லாபத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்போ பணம் வந்தால் என்ன நடக்கும்? எல்லாமே நல்லா நடக்கும் இல்லையா?
எல்லாமே கண்டிப்பாக நல்லா நடக்கும். தனாதிபதி உச்சத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. த தனாதிபதி ரெண்டாம் அதிபதி உச்சத்தில் இருக்கிறார். என்ன, குரு பாக்கியாதிபதி குரு பன்னெண்டில் மறைஞ்சு திரும்ப எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். இந்த அமைப்பு உங்களுக்கு திடீர் பணவரவு கொடுக்கும். குடும்பம் செழிப்பாக இருக்கும், குடும்பம் நன்றாக இருக்கும். இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் விடை கிடைக்கும். வேலை கிடைக்காம படிப்பு முடியாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே படிப்பை முடிச்சிருவீங்க. இளம் வயதில் படிப்பு முடித்து வேலை கிடைக்கலன்னு நினச்சிக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது பருவ வயசில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வேலை கிடைக்கும். பிள்ளைங்களை பார்த்து சந்தோஷப்படுற அமைப்பு பெற்றவர்களுக்கு உண்டு. இந்த ராசியை கடகராசியை நான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்க வீட்டில் வேறு ராசியில் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க அப்படின்னா அந்த பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். நீ கடகராசி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கும்பராசியாக இருக்கிறாங்க, சிம்ம ராசியாக இருக்கிறாங்க, கண்டிப்பாக பாதிப்பு இருக்குது ஒருத்தருக்கு. இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அஷ்டமச்சனியோ ஜென்மச்சனியோ நடக்கும்போது கடகராசி நான் சொல்கிற பலன் நடக்கலான்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்பாவாக இருக்கக்கூடியவளாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் ஒரு ஆளுக்கு அஷ்டமச்சனி தொடங்கினா போதும். நீங்கள் அஷ்டமச்சனிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. உங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அந்த ரெண்டு பேரும் சிம்ம ராசியாக இருப்பாங்க, மீன ராசியாக இருப்பாங்க. மன அழுத்தம் இருக்கத்தானே செய்யும். ஒரு வீட்டில் ஒரு ஆளுக்கு சிம்ம ராசியோ இல்லை ஒரு ஆளுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இங்கே நடக்குது அப்படின்னா, எனக்கு சனி விட்டுருச்சு சார், நான் நல்லா இல்லைன்னா சொல்ல முடியாது. உங்களுடைய ரத்தம், உங்களுடைய குழந்தைகள், அவங்க அடிபட்டாங்கன்னா நீ பதறுவியா பதற மாட்டியா? அப்போ அந்த அடிபடும், அதுதான் அந்த பதட்டம், அதை தானே சனி செய்கிறாரு. சனி எல்லா விதத்திலையும் தடைகளை உண்டு பண்ணுவார். தடைகள்ங்கிறது எந்தெந்த விதத்தில் மனிதனுக்கு தேவையில்லாத கொடுக்கிறவர், மனிதனுக்கு தேவையில்லாத செ வேறு செயலை செய்கிறவர் தான் சனி. சனிங்கிற ஒரு கிரகம் இல்லை அப்படின்னால் உண்மையிலேயே வாழ்க்கையில் இன்பம் துன்பம் பசி பட்டினி பஞ்சம் இதெல்லாம் யாருக்கும் வராது. இதெல்லாம் சந்திக்கிற வைக்கிறவன் இதெல்லாம் இல்லாமல் நீ அனுபவிக்கணும் நீ அனுபவிக்கணும் பண்ணுறவரே சனி தானே. அப்போ சனி அவர் வேலையை செ செஞ்சார் இல்லையா? இப்போ உங்கள் வீட்டில் ரெண்டு பேரும் அந்த பாதிப்பு அந்த சனியில் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்களும் சேர்ந்து பாதிக்கப்படுவீங்க. உங்களுக்கு அந்த தடை உண்டு. அது என்ன தடை உண்டு? அவங்க ரொம்ப சிரமப்பட்டு இருப்பாங்க, எதுலேயுமே இது பண்ண மாட்டாங்க. படிச்சுட்டு இருக்கிறான்னா ரெண்டு வருஷம் ஃபெயில் ஆகும்போது அந்த ரெண்டு வருஷத்து ஃபீஸ் நீ தானே கட்டி ஆகணும். வேலைக்கு போவான், வேலையை விட்டுட்டு வந்துடுவான். அவனுக்குன்னு சில கமிட்மெண்ட் இருந்திருக்கும், அதுக்கெல்லாம் பணம் இருக்காது, அவனுக்கு கடன் வாங்க தெரியாது, நீ தானே பண்ணி ஆகணும். அப்போ இங்கே என்ன சொல்லுது, ஒரு வீட்டில் ஒருத்தர் கஷ்டமாக சரி நடந்தாலும் மற்ற ஜாதகங்கள்லாம் ஃபெயிலியர் ஆகிடுதுன்னு இதை வச்சு தானே சொல்கிறோம். ஏங்க, அவங்க நல்லா இருந்தால் தாங்க பிள்ளைங்க நல்லா இருந்து மனைவி நல்லா இருந்தால் தாங்க நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க நல்லா இல்லாத அமைப்பு ஏழரை சனி ஜென்மச்சனி காலகட்டம் காலகட்டம் வரும்போது, இப்போ நான் சொல்லக்கூடிய ராசி பலன் கடகராசி. இந்த கடகராசியில் வீட்டில் குழந்தைகள் எல்லாமே ஒரே ராசியில் இருக்கிறது இல்லையா? அப்போ ஒரு ஒரு ஆள் வந்து மீன ராசியில் இருக்காங்க, ஒரு ஆள் சிம்ம ராசியில் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்கிற அர்த்தம் என்ன அப்படின்னா, அவங்கள வச்சு சமாளிக்கிறீங்க, அவங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை நீங்கள் தீர்க்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனாலும் அந்த மன அழுத்தம் இருக்கத்தான் செய்யும். என்ன இப்போ இந்த இதில் இதில் என்ன, அதனால தான் சிம்ம உங்களுக்கு அஷ்டம சனியிலையும் ஜென்ம சனியிலையும் திருமணம் செய்யாதே அப்படின்னு சொல்கிறது. அதுலேயும் அவயோக திசையும் வந்தால் இல்லை பாபத்துவம் சொல்லக்கூடிய சனி ராகுவோடு இணைந்து செவ்வாயோடு இணைஞ்சு ஒரு ஜா ஒரு இந்த ராசிக்காரங்களுக்கு திசை நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்க, கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக டைவர்ஸ் ஆகும். இப்போ உனக்கு எதுவுமே மூளையே ஓடாது. இப்போ கடகராசிக்காரன் அஷ்டம சனி விலகி போச்சு, அஷ்டம சனி விலகி போச்சு, பன்னெண்டில் குரு வந்துச்சு, எட்டாம் இடத்தை பார்க்குறது ரைட்டு. ஆனால் இன்னும் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கலையே, பையனுக்கு கல்யாணம் நடக்கலையே, பையனுக்கு வேலை கிடைக்கலையே, பிள்ளைக்கு வேலை கிடைக்கலையேன்னு புலம்புறீங்களா இல்லையா? மனிதனுக்கு என்னங்க தேவை? தேவையானதை தடுப்பாருங்க சனி. அந்த அந்த சனிங்கிறது ஜென்மச்சனி அல்லது அஷ்டமச்சனி. இப்போ சிம்ம ராசிக்காரனுக்கும் மீன ராசிக்காரனுக்கும் ஜென்மச்சனி அஷ்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை உன் பிள்ளைங்க ரெண்டும் அந்த ராசியில் இருந்தால் நான் உங்களுக்கு ராசி பலன்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடும் ஒரே வேலை. என்ன நீங்கள் சொல்கிறீங்க, நான் நல்லாவே இல்லைம்பிங்க. ஏன் நல்லா இல்லை? எல்லாரும் நல்லா இருந்தால் தான் உங்களுடைய பெற்ற குழந்தைங்க ரெண்டு பேரும் இருந்தாலும் சரி, மனைவியும் சரி, உன்னுடைய உறவுகளும் சரி, நே எல்லாம் நல்லா இருந்தால் தான் உனக்கு நிம்மதி இருக்கும். அதனால் இந்த ராசியை பொறுத்த அளவில் நீ இன்னுமே நீங்கள் மீண்டும் வெளியே வரவில்லை அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அப்போ க கடகராசிக்காரன்னால நல்லா இருக்குன்னா நான் சொல்ல முடியாது. கடகராசிக்காரன் நிறைய பேர் இன்னும் கோர்ட்டு கேஸ்லேருந்து ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறீங்க. இன்னும் வேலையை விட்டுவிட்டு அரசு வேலையிலேயே வேலையை தொலைச்சிவிட்டு உட்காந்துன்னு இருக்கிறீங்க நீங்கள் இதில். ஆக மனைவி அதே வேறு நாடு விட்டு நாடு போய் போய் வெளியில் வெளி மாவ வெளி மாநிலம் வெளிநாடு வெளி மாநிலம் வெளிநாட்டில் போய் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு அங்கேயும் கேஸுன்னு நடந்து போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு நடந்துகிட்டு இருக்கிறவங்கன்னு இருக்கிறீங்க. ஆக gurupeyarchi மொத்தத்தில் ஒரு gurupeyarchi நல்லது செய்யுமா அப்படின்னு அப்படிலாம் செய்யாது. ஆக உனக்கு நடக்கக்கூடிய திசாபுத்தி, உன்னுடைய கோச்சாரத்தில் கிரகங்கள் ஓடக்கூடிய நிலை, இதை வச்சு தான் நீ நல்லதை அனுபவிச்சுட்டு இருக்கிறியா கெட்டதை அனுபவிச்சுட்டு இருக்கிறியா. சம்பாதிக்கிறேன்னு தான் வெளியே போனால் அங்கே ஏன் போய் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை பண்ணி சண்டை போட்டு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கேஷன் போய் நடந்துகிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே இங்கே இருந்த இருக்கிறவனுக்கும் நடக்குது, அங்கே இருக்கிறவனுக்கும் நடக்குது. இதுக்குனுடைய மூல காரணம் உன்னுடைய குழந்தைகளோ மற்ற அமைப்புகளோ உங்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனி காலகட்டங்களில் இருக்கும்போது அஷ்டம சனி விலகினாலும் சரி, குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, ராகு பெயர்ச்சி ஆனாலும் சரி, நல்லா இல்லைங்கிற பாயிண்ட்டை பண்ணிடும். அப்போ சில பேருக்கு என்ன பண்ணும், வீட்டு கடன் அளவுக்கு மீறி போயிடும். வீட்டை கட்டி பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணால் கௌரவமாக வீட்டை கட்டினா தான் நம்ம பையனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க, வீட்டை கட்டினா தான் நமக்கு மாப்பிள்ளை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணுக்கு வர்றவன் மாப்பிள்ளை மாப்பிள்ளையாக வர்றவன் கூட உன் வீட்டை வசதி வாய்ப்பை பார்த்து வருவான்ங்கிற எண்ணத்தில் தான் நீங்கள் க வீட்டை கடன் வாங்கி கட்டுறீங்க. கடன் வாங்கி கட்டிவிட்டு வீட்டை கட்டுற க வீட்டு கடனை கட்ட முடியல, பிள்ளை கல்யாணம் பண்ணுறதுக்கும் கடன் இல்லை. அப்போ அங்கேயும் நிற்கிது இல்லை. இதை ஏன் யாரும் யோசிக்கிறது இல்லை? எல்லாருமே அப்படி தானே யோசிக்கிறீங்க. கடன் வாங்கியாவது வீட்டை கட்டிவிட்டா என்ன, நீ வீட்டை கட்டிவிட்டேன்னா வர்ற உனக்கு கடன் கட்டுவாளா என்ன? நீ கடன் வாங்கி வீட்டு கட்டுவ, வர்ற பொண்டாட்டி கடன் கட்டுவாளா உனக்கு?
அப்படி எதிர்பார்க்குறவங்க நிறைய இருக்கிறீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி எண்ணங்கள் சிந்தனை உள்ளவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா எல்லாரும் சுயநலத்தோடு இருக்கக்கூடாது, கொஞ்சம் பொதுநலமும் கலந்துருக்கணும். அதனால தான் ராசியை குரு பார்க்குறவன் கொஞ்சம் எப்பயுமே நல்லா இருப்பான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இன்றைக்கி ராசிக்கு உங்களுக்கு எந்த ஒரு அமைப்பும் இல்லை. கடக ராசியை எதுவுமே எந்த ஒரு சுபகிரகமும் தொடர்பு கொள்ளாத காரணத்தினால ஒரு சீரான நிலையில் இருக்கிறீங்க. ஆனால் எதுவுமே யாருக்கிட்டையும் பேச ப பழக தயங்குறீங்க. உங்களை சுற்றி உங்களோட நெருங்கி இருந்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க உங்கள் தலையை நம்பி இருக்கிறாங்க, நீங்களே சிக்கலில் இருக்கிறீங்க. இதில் உங்களை மூணு பேர் சுற்றிக்கிட்டு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏங்க எனக்கு இந்த பிரச்சனை வந்தது உங்களால் தான் வந்துச்சு, நீங்கள் தான் பார்த்து தீர்த்து வைங்க பண்ணி வைங்க. நீங்கள் என்ன போய் தீர்த்து வைங்க? நீங்களே பிரச்சனையில் இருக்கிறீங்க போது நீங்கள் என்னத்தை தீர்த்து வைங்க? என்ன இதனுடைய நண்பர்கள் இந்த இந்த ராசியை சேர்ந்தவர்கள், கும்பராசியை சேர்ந்தவர்கள் எல்லாமே வேலை, தொழில், திருமண அமைப்பு. அப்படியே தொழிலில் நீங்கள் அரசாங்க வேலையில் இருந்தால் கூட இந்த இந்த ராசியை கும்பராசியை சேர்ந்தவங்க, அது என்ன கும்பராசிக்கு இப்போ பலன் சொல்ல வேண்டாம், அது பின்னாடி சொல்கிறேன். கடகராசியை சேர்ந்தவர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கும்பராசியோ மீனராசியோ சிம்மராசியோ இருக்கிறவங்களுக்கு தொழில் ரீதியான அங்கே மன கஷ்டமும் மன சிலேகமும் மன சஞ்சலமும் என்ன இது கண்டிப்பாக கூடுதலாக இங்கே இருக்கும். அதனால் தயவு செஞ்சு கடகராசி அன்பர்கள் இன்னுமே திசாபுத்தியின் அடிப்படையில் சில பேர் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருப்பீங்கிறதான் உண்மை. அதில் தான் அதனால தான் பன்னெண்டில் குரு வந்து எட்டாம் இடத்தோடு இங்கே தொடர்பு கொண்டால் திசாபுத்தி சாதகமாக இருக்கிறவங்களுக்கு பண வரவு கண்டிப்பாக உண்டாகும். பணத்தை மற்ற புரிதல் இவ்வளோ நாள் கொடுத்துச்சு, இப்போ அதில் வந்து மீண்டு வர்றீங்க. ஒரு நல்லதே நடக்குங்கிற அமைப்பை நம்பிக்கை நம்பிக்கையும் இப்போ உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்குது. நன்றி, வணக்கம்.